இந்த வண்டு தான் வந்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்றது.
அதுக்கு மேய்ச்ச
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு.
ஏ இவ்வளோ பெருசு ஏமா இவாரு.
கொம்பாரி மூக்காது
இதுதான் கொம்பேரி மூக்கங்கிறது. இதுதான் திங்கிறது இந்த இலைய. இது வந்து நல்லா அதுக்கு வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம்
இந்த இலையில வந்து இது குந்தி இருக்கும்.
என்ன கொம்பு இருக்கா அதுக்கு?
இந்த மாதிரி இது குத்துனாதான் மேலே பொத்து பொத்து வடிகிறது, உடம்புல போய் சாந்துடுச்சுன்னா விஷம்.
அதால தான் குத்தும்.
பாருங்க இந்த அளவுக்கு வந்து இலை பறிச்சிட்டோம். பாருங்க
என்னம்மா புதுசாக ஒன்று இருக்கு பறிச்சிருக்கீங்க?
பச்சை தட்டுக்கிளி.
பச்சை தட்டுக்கிளி,
ஆ தட்டுக்கிளி.
தட்டுக்கிளி அதுக்கு பேர்.
இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா அதுவும் கொழு கொழுன்னு இருக்குங்க.
நல்லா கொழு கொழுன்னு இருக்குவார்.
ம்
காட்டி ஆஸ்பத்திரி போகுதுவோ.
இதுக்கு தான் ஒரு வயசானவங்க இதெல்லாம் சாப்பிட்டு அதனால இப்போ எங்களுக்கும் இந்த இது ஆர்வம் வந்துட்டு சாப்பிட்றோம், நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம்.
இதை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் ஆத்தா தாத்தா எங்கள் அம்மா காலத்தில் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து நாங்கள் தின்ன ருசினால எங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ஆ
உங்களையும் சாப்பிட சொல்கிறோம்.
இவ்வளவு காடுகாரெல்லாம் கிடக்குது, மக்கள் ஏன்
விரும்புறது இல்லை.
விரும்பலை
விரும்புறது டைம் இல்லை.
ஆமாம்,
அப்படி இல்லை, டிவி பார்க்குதுவோன்னா அலுப்பு போட்டுக்கிட்டு
ஆ
இதெல்லாம் செய்யறது கிடையாது.
இதெல்லாம் இப்போ நாங்கள் செஞ்சு தின்ன எங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டாக அதோட அருமை தெரியுது. இப்போ உள்ளதுவோ எது அதெல்லாம் பார்க்குதுவோ முணுக்குங்க காட்டியும் ஆஸ்பத்திரி முணுக்கு.
ம் ம்
வாங்க அக்கா, வேகமா வாங்க, வள்ளக்கீரை பறிக்க போவோம் வாங்க.
வாங்க இறங்கி கிடக்கு வல்லக்கீரை பறிக்குவோம் வாங்க.
ஆ பாருங்க வாய்க்கால்ல எல்லாம் நல்லா பசுமையா இருக்கு.
ஆ
வாய்க்கால்ல தான் வள்ளக்கீரை பறிக்க போறோம். பாத்து இறங்கு.
ஆ
முல்ல முல்ல
பாருங்க கீரை வந்து நல்லா பசுமையா இருக்கு. இப்போ இந்த கீரையெல்லாம் பறிச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து கொடியாக ஒடியாரும் ஆனந்தி.
ஆமாக்கா.
இந்த கொடியை பாரு, சக்கரவள்ளி கொடி இது மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
துண்டு துண்டாக நறுக்கி ஊன வைப்பாங்க. அது மாதிரி கொடியாக இருக்குது பாரு.
பாருங்க பாருங்க எப்படி கொடியா இருக்குது பாருங்க கீரை. இதுல உள்ள இலையை தான் பறிச்சு நாங்கள் எடுக்க போறோம்.
வந்து நல்ல கீரையாக பார்த்து எடுக்கணும்.
ம் பூச்சிக்கீரைன்னு சொல்கிறோமேக்கா, பூச்சிக்கீரையில தான் சத்து அதிகமாக இருக்குமாமா.
சத்து அதில் தான் பூச்சி இருக்கும்.
ம் அதனால தான் அந்த பூச்சி போய் அதை சாப்பிட்றது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை தேவையோ அந்த அளவுக்கு பறிச்சு எடுத்துக்குவோம்.
ஆமா, இந்த கீரை அடிக்கடி சாப்பிடுவீங்களா?
அப்பா
எப்பொழுதும் எப்போச்சும் சாப்பிடுவீங்களா?
எப்பா இது வந்து கோடை காலத்தில் கிடைக்காது.
ம்
ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு போயிடும். தண்ணி உள்ள காலத்தில் தான் கிடைக்கும்.
சரி.
ஒரு மாதத்துக்கு ரெண்டு பயணம் வந்து மெனக்கட்டு வந்து பறிச்சுக்கிட்டு போவோம்.
ம்
உடம்புக்கு நல்லது இந்த கீரை.
இது வந்து தண்ணி மேலே தான் கிடக்கும் கொடி.
பாருங்க பூச்சி பாருங்கங்க. இந்த வண்டு தான் வந்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்றது.
அதுக்கு மேய்ச்ச
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு.
ஏ இவ்வளோ பெருசு ஏமா இவாரு.
கொம்பாரி மூக்காது
இதுதான் கொம்பேரி மூக்கங்கிறது. இதுதான் திங்கிறது இந்த இலைய. இது வந்து நல்லா அதுக்கு வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம்
இந்த இலையில வந்து இது குந்தி இருக்கும்.
என்ன கொம்பு இருக்கா அதுக்கு?
இந்த மாதிரி இது குத்துனாதான் மேலே பொத்து பொத்து வடிகிறது, உடம்புல போய் சாந்துடுச்சுன்னா விஷம்.
அதால தான் குத்தும்.
சே
இது விஷம் உள்ள பொருள் அது.
அது சாப்பிட்டுட்டு எவ்வளோ கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க.
அதை பாரு, கொம்பு இருக்குமா அதுக்கு?
அதான் கொம்பாரி மூக்கம்.
அதான் கொம்பேரி மூக்கங்கிறது.
கொம்பேரி மூக்கம்.
அதுக்கு பேர்.
அது எப்பேரிய பெத்த விஷப்பூச்சிக்கு பேரை பாரு எப்படின்னு.
அப்போ அசால்ட்டாக நிற்கிறீங்க போய் கீழே.
அது எதுலையாவது இருக்கும், எல்லாத்துலேயும் இருக்காதுப்பா.
ஏதோ தெரியலை. பயிர்லையும் அது மாதிரி இருக்கும், உளுந்து பயிர்லையும் அது மாதிரி இருக்கும்.
உளுந்து பயிர் எடுக்கணும்ல, அதுலேயும் இப்படி இருக்கும்.
ம்.
அது விஷ பூச்சி கிடையாதுங்க மாமி, அது ஒரு பூச்சி.
ஆமாம், இல்லை
இல்லை இல்லை,
கொம்பரி முகம்.
ஆ
கொம்பரி மூக்கம் இது குத்தி உடம்புல சார்ந்துட்டுனா அப்படியே கொப்பளம் கொப்பளமாக நெருப்பு சுட்ட
விஷந்தா.
அப்புறம் ஏன் அப்படி வந்து எல்லாம் தண்ணிக்குள்ள நிற்கிறோம் இலை பறிச்சுக்கிட்டு?
கொப்பளம் மாதிரி வந்துடும். இலை பறிச்சுக்கிட்டா நம்ம பார்த்து பறிக்க வேண்டியதுதான். எல்லாத்துலேயும் இருக்கும். பயிர் உளுந்து எடுக்கிறோம்னா அதுலேயும் இருக்கும். அது இப்போ அதிகமாக இல்லை, மருந்து அடிக்கிறதுனால இப்போ இந்த இது செடியில் கிடக்கு.
இலையெல்லாம் பறிச்சுட்டு காமிக்கிறோம்.
இது கொடி ஒடியாரும் போது நல்லா தளர்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் நாளாயிட்டுன்னா இது மாதிரி தான் இருக்கும்.
இந்த கொಬ್ಬரி முகா பூச்சி தான்
ஆ
ஆமாம் ஆமாம்,
இலைய முழுக்க காலி பண்றாங்க.
ஆமாம்,
அது இன்னொரு பூச்சி ஒன்று இருக்கும், சின்ன பூச்சா ஒன்று. இந்த பயிர் உள்ள விழுவுதுன்னா அந்த தட்டுக்கிளியை,
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து இலை பறிச்சிட்டோம் பாருங்க.
என்னம்மா புதுசாக ஒன்று இருக்கு படிச்சிருக்கீங்க?
பச்சை தட்டுக்கிளி.
பச்சை தட்டுக்கிளி,
ஆ, தட்டுக்கிளி.
தட்டுக்கிளி அதுக்கு பேர்.
இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா அதுவும் கொழு கொழுன்னு இருக்குங்க.
நல்லா கொழு கொழுன்னு இருக்குவார்.
சரி சரி.
விட்டுறவா?
ஆ, விடுங்க விடுங்க. பறிச்சாச்சானே?
பறிச்சாச்சு.
ஏறுங்க ஏறுங்க. என்ன பண்ண போகிறீங்க?
இதை வச்சு என்ன செய்ய போகிறோன்னு பொறுத்திருந்து பாருங்க.
ம்.
இதை வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து வள்ளக்கீரை கடையில் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இயற்கையான இடத்துல பறித்து இயற்கையான இடத்துல சமைக்க போகிறோம்.
இது வந்து இந்த வல்லக்கீரை வந்து சாப்பிட்றது வயிற்று புண்ணுக்கு. இந்த வல்லக்கீரை சமைச்சு சாப்பிட்டோம்னாக்கா வயிற்று புண்ணை அப்படியே சொல்லி நிப்பாட்டும். நீங்களும் நாங்கள் செய்கிறத பார்த்துக்கிட்டு நீங்களும் அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு கமானில் சொல்லுங்கள். சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா செய்யாமல் இருக்கிறீங்களா? நாங்கள் சொல்கிறது மாதிரி நீங்களும் எங்களுக்கு தகவல் கொடுங்க. ஆசையாக தானே பறித்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்து எங்கள் உடம்புக்கு இதெல்லாம் சத்தான பொருள்னு நாங்கள் சொல்கிறோமே, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கிறீங்களா இல்லை செய்கிறீங்களா? சும்மா வந்து நாங்கள் பைத்தியம் மாதிரி பாட்டு பாடுறோம்னு பார்க்குறீங்களா? இதை பார்த்துட்டு இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு இது மாதிரி உடல் நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு எங்களுக்கு தகவல் நீங்கள் கொடுக்கணும் கமானில். அதாவது நாங்கள் கதை விடுறோம் வீடியோவுக்காக நாங்கள் செய்கிறோம்னு நினைக்காதீங்க. ஆஸ்பத்திரி செலவை கம்மி பண்ணுங்க. நாங்கள்லாம் இப்போ இதை சாப்பிட்டு தான் நாங்கள் ஆஸ்பத்திரி பக்கமே நாங்கள் போய் எடுத்தடி வைக்காமல் இருக்கிறோம்.
இப்போ வாங்க கீரையை சுத்தம் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் சமைக்குவோம்.
வல்லக்கீரை கடையலுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
இது என்ன பருப்புக்காக வேகப்பட்டிருக்கா?
பாசிப்பருப்பு அணந்தி கழுவிட்டு வச்சிருக்கிறோம்.
ம்.
மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
பாருங்க, இந்த இடம்லாம் பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். பக்கத்தில் வந்து வயல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருக்குது இந்த இடம்லாம்.
பருப்பு வேகட்டும், தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இது கூட மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
ஆனந்தி, கீரை அலசிக்கிட்டு வேணா, அங்கே வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏக்கா அலசிட்டு வரோம்.
சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க.
அம்மா, ஏரியாலாம் எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
ஏப்பா ஏரியெல்லாம் அப்படி சூப்பராக இருக்குது. நல்லா கூலிங்காகவும் நிழலாகவும் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பக்கத்தில் ஏரி, வயல்காடு, மரம், செடி, கொடி எல்லாமே இந்த தோட்டத்தில் இருக்குது. வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம், வெட்டிக்கிட்டு காமிக்கிறோம்.
உப்பு கூட பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும், அப்புறம் கீரை சேர்த்துக்குவோம். கீரை எல்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடக்குன்னு. ஏரிக்கு பக்கத்தில் வாய்க்காக்குள்ளே தான் கிடக்கு இந்த கீரை எல்லாம். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க.
வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது கூட கீரையை சேர்த்துக்கலாம்.
இப்போ கீரை சேர்த்துக்கலாம்.
நாங்கள்
நாங்கள் அறியாமல் முழுசாக சேர்த்துருக்கோம், நீங்கள் வேணா அரிஞ்சு சேர்த்துங்க.
நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் மூடி வைக்காதீங்க, இந்த மாதிரி திறந்தே வச்சிரு. கீரை நல்லா வேகட்டும். வேக விட்டு காமிக்கிறேன். கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இறக்கிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
ம்
அது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். எடுத்து வச்சிருக்கிற கீரை கடையில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது தம்பி. இப்போயே சாப்பிடணும் போல் தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது.
ம்
டேஸ்ட்டு, வாசம், கலரு எல்லாமே பாருங்க, அருமையாக இருக்குது.
வேற
வேற லெவல்.
இதுக்கு வந்து எந்த குழம்பு, காய், பொரியல் எதுவுமே தேவையில்லை. இந்த கீரை மட்டும் இருந்தாலே போதும்.
பச்சை பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இது போட்டு சாப்பாட்டோட கொடுத்தாக்கா நல்லா வெளிக்கெல்லாம் நல்லா போகும். அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது. இது வந்து இந்த கீரை சேர்த்துக்கிறது அவ்வளோதும் நல்லது உடம்புக்கு.
வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது வந்து இந்த கீரை தான். உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சிக்கா அந்த கீரை. சூப்பரான கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படியே நம்ம சாப்பாட்டில் போட்டு சூடாக சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். இதுக்கு காய், குழம்பு, கூட்டு, பொரியல் எதுவுமே தேவையில்லை. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும், 5 வயசு குழந்தைங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான கடையில் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். சாப்பிட்லாமாக்கா?
நான் ரெடியாக இருக்கிறேன்.
அண்ணே கீரை பேர் என்ன சொல்லுங்க?
வல்லக்கீரை.
வல்லக்கீரையில் துள்ளி விழுந்த ஆட்டுக்குட்டி.
வல்லக்கீரை வந்து எப்பொழுதும் கிடைக்காது. இந்த தண்ணி நாளையில் இந்த சீசனுக்கு கிடைச்சாதான்.
ம். ம்.
அதனால கிடைக்கிறப்போ இந்த மாதிரி கீரையை பறித்து கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனந்தி சாப்பிட்டு பார்க்கலாமா?
மாமிகிட்ட கொடுத்துருவோம். சூடாக சாப்பிட்றதுக்கு வந்து இந்த பனிக்காலத்துல எல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்,
வேற லெவலா?
அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்குது தம்பி.
ம்.
எடுத்து சாப்பிடு ஆனந்தி.
ஆவி ஓடுதே.
சாப்பாட்டுக்கே போட வேண்டியதில்லை, நம்ம சும்மாவே தின்னுடலாம். ஆனால் சூடாக தான் இருக்குது,
நல்லா டேஸ்ட்டுங்க.
செம்ம டேஸ்ட்டு.
சாம்பார் மாதிரி தான் நம்ம இருக்குது.
சாம்பாரோட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா. கடைஞ்சி இருக்கிறோம்ல,
ம்.
இது வந்து கீரை கடையலுன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குது,
அந்த கீரையும் பார்த்தீங்கன்னா நல்லா வளவளப்பாக சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ருசியாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
நம்ம வந்து தண்டு கீரையெல்லாம் எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அதே மாதிரி இருக்குது.
தண்டு கீரை விட இதெல்லாம் பின்னாடி நிற்கணும்.
ம்.
இது
ஆனால்
தண்டு கீரையெல்லாம் இதுக்கு பின்னாடி நிற்கணும்.
சரிண்ணே, இவ்வளவு காடுகாரெல்லாம் கிடக்குது, மக்கள் ஏன்
விரும்புறதில்ல.
விரும்பலை,
விரும்புறதில்ல, டைம் இல்லை.
ஆமாம்,
அப்படி இல்லை.
ஆ.
டிவி பார்க்குதுவோன்னா அலுப்பு போட்டுக்கிட்டு இதெல்லாம் இப்போ நாங்கள் செஞ்சு தின்ன எங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டாக அதோட அருமை தெரியுது.
இதெல்லாம் செய்யறது கிடையாது.
இப்போ உள்ளதுவோ எது அதெல்லாம் பார்க்குதுவோ, முணுக்குங்க காட்டி ஆஸ்பத்திரி போகுதுவோ.
ம். ம்.
இதுக்கு தான் ஒரு வயசானவங்க இதெல்லாம் சாப்பிட்டு, அதனால இப்போ எங்களுக்கும் இந்த இது ஆர்வம் வந்துட்டு சாப்பிட்றோம், நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம்.
இதை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் ஆத்தா தாத்தா எங்கள் அம்மா காலத்தில் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து நாங்கள் தின்ன ருசினால எங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ,
உங்களையும் சாப்பிட சொல்கிறோம், நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு வயிற்றுல புண்ணு இதுக்கெல்லாம் நல்லா இதை பச்சை புள்ளிகளுக்கு வரைக்கும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்று புண்ணு அப்படியே சொல்லி நிப்பாட்டும்.
சொல்.
இதெல்லாம் நீங்கள் எங்கே இதெல்லாம் கண்டுக்கிறீங்க? எல்லாம் கம்ப்யூட்டர் முறையில எல்லாம் பிள்ளையெல்லாம் வளர்க்குறீங்க. நாங்கள்லாம் அதெல்லாம் தின்று வளர்ந்த வச்சு தான் அப்படி இருக்கிறோம், சீக்கு இல்லாமல் புனி இல்லாமல்.
கீரையெல்லாம் கடையில் கிடைக்கும், வாங்கி செய்யலாம். அதெல்லாம் உரம் வச்சு அதில் எல்லாம் எதுவுமே சத்து கிடையாது. இது மாதிரி இயல்பாக கிடைக்கிற கீரை ஓலை பறித்து சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு அவ்வளோது சத்து தான்.
ம்.
மாமி, இந்த கீரையில வந்து நத்தைய போட்டு வைப்பாங்கல்ல, ஆ,
ஆமாம், நத்தையும் போட்டு
நண்டு நண்டு போடலாம்.
நத்தையும் இந்த கீரையும் போட்டு வைப்பாங்க.
நண்டு போட மாட்டாவோ.
ம்.
ஆ
நத்தை தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை போட்டு
நத்தை போடுவாங்க.
இப்போயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க பாருங்க, எல்லாமே வலிச்சு சாப்பிட்டுட்டோம்.
தின்னோம்னா.
சரி.
இது வந்து சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும்னு
இங்கே பாருங்க, நான்
ம் ம்.
கிடையாது.
சும்மாவே அப்போல்லாம் இந்த கீரை.
நம்மளுக்கு எப்போ எல்லாம் பசிக்குது அப்போ எல்லாம் இந்த கீரையை போட்டுட்டு உட்காந்துருந்தோம்னா இது வந்து நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாகிடும்.
ஆமாம், இது ஒரு சாப்பாட்டுக்கு செம்மவே வரும் இந்த கீரை.
இங்கே பாருங்கம்மா, நாங்கள் சொல்கிறது வந்து விளையாட்டுக்கும் சொல்கிறோம், சும்மா கேடித்தனமாக பண்ணுறோம்.
ம் ம்.
வேலை இல்லாமல் இந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லாதீங்க. நாங்கள் இதை சாப்பிட்டு எங்கள் உடம்புவோ
பாருங்க, நான் தான் அதிகம் சாப்பிட்டுருக்குறேன் அந்த கீரையை. மிளகாவோட சாப்பிட்றேன்.
நாங்கள் இதெல்லாம் தின்று ருசி பார்த்து எங்கள் உடம்போ எல்லாம் நல்லா இருந்தால் தான் இதெல்லாம் சொல்கிறோம். நீங்களும் இதை செஞ்சு மெனக்கட்டு இது கிடைக்கும். இதை செஞ்சு அடுப்பு போடாமல் சாப்பிட்டு பார்த்துட்டு
இந்த டைமும் எங்கேனாலும் கிடைக்கும்.
எங்கள் கமால்
ஏரியில் கிடக்கும், வாய்க்காலில் கிடக்கும், இது மாதிரி இடத்துல கிடக்கும். நீங்கள் பறித்து கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது எப்படி இருக்குன்னு அப்புறம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
முணுக்குங்க காட்டி ஆஸ்பத்திரி போகுதுவோ.
இதுக்கு தான் ஒரு வயசானவங்க இதெல்லாம் சாப்பிட்டு அதனால இப்போ எங்களுக்கும் இந்த இது ஆர்வம் வந்துட்டு சாப்பிட்றோம், நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம்.
இதை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் ஆத்தா தாத்தா எங்கள் அம்மா காலத்தில் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து நாங்கள் தின்ன ருசினால எங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம். நான்
உங்களையும் சாப்பிட சொல்கிறோம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு வயிற்றுல புண்ணு இதுக்கெல்லாம் நல்லா இதை பச்சை புள்ளிகளுக்கு வரைக்கும் கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்று புண்ணு அப்படியே சொல்லி நிப்பாட்டும்.
வயிற்று புண்ணை வந்து சொல்லி வச்சு குணப்படுத்தும்.
ஆட்டுக்குடலோட இது வந்து சத்தான கீரை. இந்த கீரை வந்து
கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாலில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னது மாதிரி நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம், எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். சும்மா வெவண்டைக்கு சும்மா விளையாட்டுக்கும் சொல்கிறோம்னு நினச்சி பார்க்காதீங்க. நாங்கள் சாப்பிட்ட பொருளை உங்களையும் சாப்பிட சொல்கிறோம்.
அவங்க அவங்க எங்களுக்கெல்லாம் கூட அவ்வளோதான் தெரியாது. அவங்க வந்து இப்போ இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்வத்தில் வந்து எங்களை வச்சு அவங்களும் செஞ்சு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்றாங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வயிற்று புண்ணு சொல்லி நிப்பாட்டும். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
நாங்கள் சொன்னது மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு இந்த கமாலில் நீங்கள் தகவல் சொல்கிறீங்க. இன்னமும் அதிகமாக இன்னமும் நாங்கள் எல்லாம் செஞ்சு காமிக்கிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இன்னும்.
கண்டிப்பாக இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். உணவே மருந்தும்பாங்க, அதுதான் வந்து உண்மை. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அடுப்படியில் உள்ள அத்தனை பொருளையும் நம்ம பயன்படுத்தினாலே போதும், நம்ம ஆஸ்பத்திரி வைத்தியமே பண்ண வேண்டியதில்லை.